வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். இந்த தலைப்பு என்ன தலைப்புனா மிக சிறிய தலைப்பு. அது ஒன்றுக்கு சொல்கிற மாதிரியே பாய் போகுது, குட்டி தலைப்பு சிறிய தலைப்புன்னு அப்படித்தான் இருக்குது நம்ம போடுறதும். அதாவது தேன் தினசரி உபயோகப்படுத்தலாமா? அது குழந்தையா கை குழந்தையாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, தேன் தினசரி உபயோகப்படுத்தலாமா, தினசரி சாப்பிடலாமா, இல்லை குழந்தைன்னா தினசரி கொடுக்கலாமா? இதுதான் அந்த தலைப்பு. அதை தேன் தினசரி கொடுக்கலாமா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சில பொதுவான தகவல். அதாவது தேன் வந்து நம்ம பொதுவாக எதை எதுக்கு வந்து உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து டைஜஷனுக்கு. இன்றைக்கி தேன் கொடுத்தீங்கன்னா பிள்ளையாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி செமிக்கிற தன்மை கொஞ்சம் கூடும். அதனால் டைஜஷன் பர்பஸுக்கு தேனை பயன்படுத்துகிறோம் ஃபஸ்ட்டு. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வயிற்றாலையை நிறுத்துவதற்கு தேன் சில சொட்டுக்கள் பிள்ளைக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இரத்த சுத்திகரிப்புக்கு மிகவும் ஏற்றது. தேன் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சது. சரி, அதாவது வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் தேனை சாப்பிடலாம். இது வந்து பொதுவான செய்தி. இப்போ இதிலே பார்த்திங்கன்னா பரவலாக வந்து கொட்டி கிடக்கிறது எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பாலை வந்து தேனில் கலந்து சாப்பிட்டா குண்டாயிடலாம், அது மாதிரி எல்லாம் சுடுதண்ணியில் வந்து தேனை கலந்து சாப்பிட்டா கிறங்கிடலாம், அந்த ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைச்சிரும் அப்படிம்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு தான். இப்போ பாலில் வந்து ஒரு 3 ஸ்பூன் தேனை கலந்து ஒரு வருஷம் சாப்பிட்டா குண்டாவாங்க, 6 மாதம் சாப்பிட்டா குண்டாவாங்க. எல்லாம் சுடுதண்ணியில் தேனை கலந்து குறைஞ்சது 8 மாதம் ஒரு வருஷம் சாப்பிட்டா தான் அது கொலஸ்ட்ராலை குறைச்சா அதோட ரிசல்ட்டு தெரியும். 4 நாளில் சாப்பிட்டு விட்டு குண்டாகலைம்பாங்க, 4 நாளில் சாப்பிட்டு விட்டு கிறங்கலை, உடம்பு குறையலைம்பாங்க. நம்ம ஆட்களோட பழக்கம் அது. சரி, இதெல்லாம் வந்து பொதுவான தேனை பற்றிய பொதுவான செய்திகள். இப்போ நம்ம அதுக்கடுத்து அந்த பொதுவான செய்தியிலே ஒரு விடுபட்டது ஒன்று வந்து, இந்த தெருவில் கொண்டாடுற தேனை வாங்கவே வாங்காதீங்க. தேனி எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேனி வளர்த்து விற்கிறாங்க பாருங்கள், அவங்கள்ட்ட நல்ல தூய்மையான தேன் கிடைக்கிது, அங்கே வாங்குங்க. இல்லைன்னா இந்த மற்ற இந்த டாபர் கனி அது இதெல்லாம் வந்து ஓரளவு பரவாயில்ல அப்படித்தான் சொல்லலாம். இல்லை தேன் வந்து சுத்தமான தேனான்னு கண்டுபிடிக்கிறது கூட ஒரு சோதனை இருக்குது, அதை தனி வீடியோவாக போடுறேன். தெருவில் தான் கிடைக்கிதுன்னா அதை டெஸ்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கலாம். சரியா? ஏன்னா சில பேர் வந்து தெருவில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, அந்த எடுத்து விற்கிறவங்க, இல்லை மலையில் எடுத்து கொண்டாடுவாங்க. சில கிராமத்தாளுக்கு உண்மையான தேனாக இருக்கும். அதை நீங்கள் வந்து சோதனை பண்ணி கூட வாங்குங்க. அதை எல்லார்ட்டையும் வாங்காதீங்க. தெருவில் வாங்குறதுனா சோதனை பண்ணி வாங்குங்க. அது எப்படி உண்மையான தேனான்னு கண்டுபிடிக்கிறது அடுத்த வீடியோவாக போகிறேன். சரி, இவ்வளவு நல்லதாக இருக்கே சார், தேனை டெய்லி பிள்ளைக்கு கொடுக்கலாமா, டெய்லி நான் சாப்பிட்லாமான்னா கண்டிப்பாக தினசரி தேனை பயன்படுத்தக்கூடாது. இதுதான் இந்த ஒரு வரிக்கு தான் அதுக்கு முன்ன பின்ன எல்லாம் ஃபிட்டிங் போட்டு கொண்டு வர்றோம். கண்டிப்பாக தேனை தினசரி பயன்படுத்தக்கூடாது. எப்போ தேவையோ பிள்ளைக்கு வந்து வயிறு வலிக்குதா, வெளியே போலையா, வயிற்றால் ரொம்ப போகுதா, இது மாதிரி எப்போ தேவையோ வயிறு ஊதிக்கிருச்சா தேன் எல்லாத்துக்குமே தேன் கொடுக்கலாம். அது மாதிரி பெரிய மனுஷனுக்கும் எப்போ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அப்போ மட்டும் பயன்படுத்துங்க. அதிகபட்சம் வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் வேணால் பயன்படுத்தலாம். தினந்தோறும் தேனை பயன்படுத்துவது அவ்வளவு உகந்தது அல்ல. இது வந்து சில நேரங்களில் மருத்துவர்களே கூட ஏற்றுக்க மாட்டாங்க, என்ன தேனை போய் நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு. நான் அனுபவ ரீதியாக பல நோயாளிகளிடம் சோதனை செய்து கண்கூடாக பார்த்துவிட்டு தெளிவாக சொல்கிறேன், தேனை தினந்தோறும் உபயோகப்படுத்தக்கூடாது. எப்போ தேவையோ அப்போ பயன்படுத்துங்க. அருமையான மருந்து. எந்த மருந்துமே பொதுவாக டெய்லி பயன்படுத்தினா அது வேலை செய்யாதுங்கிறது தேனுக்கும் பொருந்தும். அதனால் தேனை டெய்லி பயன்படுத்தாதீங்க, எப்போ தேவையோ அப்போ மட்டும் பயன்படுத்துங்க. தகவலை கேட்டதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வணக்கம்.